ஒன்னா இருங்க, இயக்கங்கள்லாம் ஒன்னா இருங்க அப்படின்னு நான் பார்ப்பேன். நான் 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 வந்து இதுல இந்த தலைவர்கள்ட்ட யாரோட இல்லை, எல்லாரோட இருந்தேன். தமிழ் பாதுகாப்பு இயக்கம் இருக்கும்போது எங்க அப்பா இறை குருவனார், நாங்கள்லாம் ஒன்னா தான் இருந்தோம். ஐயா நெடுமாறன், நாங்கெல்லாம் ஒன்னா தான் இருந்தோம். தேர்தல் என்று வரும்போது ஆளுக்கு ஒரு பக்கம் எங்க அதிகமா இடம் கிடைக்குதோ சீட்டு கொடுக்குறாங்களோ அங்க ஓடிடுறாங்க. நான் ஒரு தெளிவுக்கு வந்தேன். என் இனச்சார்பிலிருந்து பிறந்த பிள்ளைகள் நாங்கள், லட்சக்கணக்கான பிணங்களுக்கிடையே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் நாங்கள். ஒரு முடிவுக்கு வந்தோம். தலைவர்களை இணைப்பது சாத்தியமில்லை, தமிழர்களை இணைப்பது சாத்தியம் என்ற முடிவுக்கு வந்தோம். நான் இயக்கங்களை இணைக்க வந்தவர்களை, இளைய தலைமுறை பிள்ளைகளை இணைக்க அதுதான் சாத்தியம் இருக்கு, அதான் வாய்ப்பு இருக்குது என்று இந்த வேலையை செய்யறோம். எல்லாரும் ஒன்னா நிக்கலாம். இப்ப என் கூட யார் நிப்பா? ஏன்னா நாலு விழுக்காடு வாக்கு வச்சு வெல்ல முடியாது தெரியும். ஆனால் நான் பதினைந்து இருபது விழுக்காடு வருகிற வரை தனித்து தான் நான் போராடி ஆகணும். அதுதான் எங்க ஐயா மணியரசன் சொல்றாங்க. இந்திய கூட்டாளிகளோடு போய் நம்ம கூட்டு வச்சுட்டு வேலை செய்ய முடியாது, அப்படி வேலை செய்ய முடியாது. குறைந்தபட்சம் பத்து விழுக்காடு நான் முன்வைக்கிற அரசியலுக்கு, கோட்பாடுகளுக்கு, கொள்கைக்கு வாக்கு இருக்குது என்றால் நம்மோடு கூட்டணி வைக்க வருவார்கள், நம்மோடு இணைந்து பயணிக்க வருவார்கள்.